நல்ல தட்டை ஒன்று, நல்ல பெரிய தட்டை, சாப்பாடு போட்டால் சிந்தாத அளவுக்கு ஒரு தட்டு, சாப்பாட்டு தட்டுங்க.
பாப்பாளுக்கு வட்டலம்.
வேறு காட்டுங்க.
வேறு
அது வைங்க, அது வைங்க. எடுத்துட்டீங்களா? அதையும் கீழே இங்கேயே வைங்க.
என்னங்க? அது சரி.
கொஞ்சம் பெரிய தட்டை எடுத்துக்கிறா, சிந்தாத அளவுக்கு. அது நல்லா இருக்க மாட்டேங்குது. நல்ல தரமாக எடுறா, நல்ல வெயிட்டாக இருக்கும் தட்டு.
இது வேறு வேணாமே, இது ஆ நல்லா.
நல்லா இருக்குதாடா? ஆ, வெயிட்டாக இருக்குதா?
ஆ
மேடம் ம், நல்ல கனமாக இருக்குது. நீங்கள் எடுத்தீங்களா பிரதர்? இங்கே படுறேன், அந்த ரெண்டில் தானே படுறேன்.
இது கனம் கம்மி.
ஆ
வட்டலாக நம்ம அகலம்.
ம்,
இது கரெக்டாக இருக்குது. இந்த வட்டல் கரெக்டாக பாப்பாளுக்கு.
சரி ரைட், எடுத்து எடுத்து. நல்லா பெரிய டம்ளர், பால் டம்ளர் இருக்குமில்லங்க, பெரிய டம்ளர்.
பாப்பாளுக்கு
ஏண்டா இது இந்த இப்போ நம்ம கனிசெல்லாம் வச்சுருப்பான்ல, இந்த பாப்பாலாம் வச்சுருப்பான்ல கீச்சனியா, அது
இப்படி வச்சு எப்படி அது மாதிரி தான். அது அப்போ அது கொடுக்க ஜக் மாதிரி தான்.
அது ஜக்கு மாதிரி இருக்குமில்றா,
அது வேண்டாங்க, அது வேண்டாங்க.
அது வேண்டாங்கம்மா. சரி, சில்வர் டம்ளர் எடுத்துக்கிறியா?
சில்வர் டம்ளர்
மீன் தொட்டில் செல்லும் பறவை. ஆ வேண்டாம் மைக்கு.
இருங்க.
அந்த மலக்காய் தக்கட்டு எடுத்து தோழர்.
இது ரெண்டு ஒன்று தானே? இது ரெண்டு ஒன்று.
இந்த டிசைன் எல்லாம் கொடுங்க ப்ளைனாக.
இதை கூட இதை பாரு.
இது வேண்டாம்டா, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ளைனாக பெருசாக இருக்குமில்லங்க, இது கொஞ்சம் சிறுசாக தெரியுது எனக்கு.
இது என்னமா காப்படி மாதிரி தெரியுது,
இது
இது வேண்டாம், அது வேண்டாம். இது நல்லா இருக்குதுடா, வேண்டாம்.
படி மாதிரி. வாய் வெட்டுமில்ல, இப்படி குடிக்கல,
அந்த வாய் குடிக்க நல்லா இருக்கும். சூடாக இருந்தால்,
இது நல்லா இருக்குதுடா,
எப்படி குடிக்கல?
அட சூடாக இருந்தால் குடிக்க முடியாது. அதான் நல்லா இருக்கும், இது குடிக்க முடியாது.
அது எடுத்துக்கடா. இது நான் பிடிச்சிக்கிறேன், எனக்கு கரெக்டாக இருக்கும்டா.
இது நல்லா இருக்கு. ஆ ஆ குடிக்கிறதுக்கு நல்லா.
சரி, ரெண்டுலேயும் பேர் எழுதுங்க.
ம்
ஏன்னா பாப்பா தட்டு மாறி போயிடும்.
அடுத்து வேற
அவ்வளோதான், போதும். வேற என்ன வேணும்?
அவ்வளோ வேறு தட்டு டம்ளர் தான் இன்றைக்கி வாங்கணும்னு
தட்டு டம்ளர் தானே, வேறு ஏதாவது?
அண்ணா
சொன்னேன். சரி பரவாயில்ல.
கறி வறுக்கிற சட்டி கிட்டி,
ஆ கறி
அதில் 30, இதில் 2.
கறி வறுக்கு.
வறுக்கிற சட்டியா? அது வேணாங்க, கறி வறுக்கிற சட்டி வாங்கலை வேணாம்.
சரி அண்ணாச்சி, இதில் பேர் எழுதுங்க.
இப்போ அஞ்சில்.
ஜெய்ஸ்ரீ 8ஆம் வகுப்பு
அடுத்தா
பேர் அடிக்க கரண்ட் இல்லை.
அப்படின்னு எழுதுங்க, பேர் எழுதுங்க.
இன்னும் கரண்ட் இல்லையே,
அப்படிங்களா?
கரண்ட் இருந்தால் தான் அடிக்க முடியும்.
அட கடவுளே. சரி, ஜெய்ஸ்ரீ 8ஆம் வகுப்புன்னு எழுத முடியாதுங்களா?
இல்லைன்னா அழிஞ்சு போயிடலாம். அப்புறமா வந்து அடிச்சுக்கலாமே, பேர் எடுத்து போயிட்டு.
இல்லை கொண்டு போய் ஹாஸ்டல் கொண்டு கொடுக்குறது இப்போ.
அதை எப்படி கொண்டு போய் இப்போ நாங்கள் கொடுக்கணுங்க? ஹாஸ்டலில் இருக்கிற பாப்பாளுக்கு கொடுத்தா ஆகணுங்க. சரி, ஒன்றும் பண்ண
ஏமாக்கு என்ன பண்ணலாம்?
நீ சடனாக பேசு.
முடியாதுங்க. சரி பரவாயில்ல விடுங்க.
கீழே போறியா?
நான் ஏதோ
சரி நடுறா.
துளசி கீழே இருக்கிற
சரி அப்படி இப்போ 10 நாள் வச்சு சொல்லிடலாம். நட.
பாப்பாவை ஏதோ பத்திரமா பார்த்துக்க சொல்ல.
அப்புறம் தான் போய் ஏதோ ஒன்று வேலை செய்ய சொல்லு.
சரி அண்ணாச்சி, எவ்வளோ அண்ணாச்சி? கரெக்டாக ரேட் போடுங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, நாங்களாம் இல்லாத போட்டாங்க. குழந்தை ஹாஸ்டல் இருக்குது.
நல்ல குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஆ எங்கள் பாப்பாவுக்காக எடுக்கிறேங்க, குவாலிட்டியாக இருக்குங்க.
குவாலிட்டி நல்லா இருக்குது, எல்லாம் தான் நல்லாயிருக்கும்.
பாப்பாவுக்காக எடுத்து போ.
ஆ கொஞ்சம் போறேண்ணா, தாய் இல்லாத குழந்தைண்ணா, கொஞ்சம் பாருண்ணா.
இந்த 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 20 புள்ளி. இந்த 20 புள்ளிங்க. அதை விட்றா. எங்கே எல்லா பக்கம் கண்டதான் பேசிட்டு இருப்பியாடா, அது இல்லை இது இல்லைன்ட்டு போகிற பக்கம் வந்த பக்கம் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு வேண்டாமாடா.
என்னண்ணா நீங்களும் அப்படி இல்லைங்க. இருந்தாலும் அப்புறம் அப்புறம் இவர் பாட்டுக்கு பில்லை போட்டே இருக்கிறாருங்க.
அறிவு கெட்டவனே.
அப்புறம் என்ன
அது பில்லை போட மயிர் வச்சு விட்றா. சும்மா போன பக்கம் வந்த பக்கம் அது இல்லை இது இல்லை நொட்டை நொல்லன்னு பொண்டாட்டி நினைக்கணும்னு சோறு எனக்கு அதில் காணத்துது.
என்ன பண்ணுறது நம்ம குழந்தை பொண்டாட்டினே பொண்டாட்டி போ பொண்டாட்டி பண்ண
சரி அண்ணாச்சி சில்லறை கொடுங்க ஆச்சு, நம்ம பேசிகிட்டே தான் இருப்போம். நாங்கள் போகிற பக்கம் வார பக்கம் எதையும் பேசணும், எந்த நேரத்துக்கு எதையும் பேசணும் விவஸ்தை இல்லையடா.
ஆ
வாங்கிக்கலாடே,
அக்கா இந்தாங்கக்கா.
போடு போடு போடு.
ஆ
எந்த நேரத்தில் எதையும் பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தையே கிடையாது உனக்கு. என்னடா
ஆ சரி,
வாங்கி வாங்கி. அதே பில்லு எதுக்கு? அது கீழே வச்சு
வேண்டாங்களா?
நல்றா.
ஆ பிள்ளைக்கு கொடுக்குறது தானே. நாம என்ன
அண்ணாச்சி வரேங்க. நல்லா இருக்குதுல்ல, நல்லா வெயிட்டாக இருக்குதுல்றா.
போலாங்க.
நல்லா வெயிட்டாக இருக்குதுல்ல.
பக்கா நல்லா இருக்குது, போகலாம். ஆ ஆ போகலாங்க.
போகலாமா? பாப்பா லஞ்ச் முடிச்சிருப்பா.
லஞ்ச் முடிச்சிருப்பா, 1:30 ஆகி போச்சே.
சரி பரவாயில்ல, கிளாஸில் கூப்பிட்டு கொடுத்துருவான்ல.
கூப்பிட்டா வந்துடுவாப்பியா? அதெல்லாம் கூப்பிட்டா வந்துடுவாப்பி.
சரி நடா.
ஆ
ஏ மைக்கே,
ஆமாம்,
அங்கே போய் உங்கள் அம்மா கிம்மா கீத்தா கோத்தான்னு பொருளை கண்டதெல்லாம் கசகசனாலும் பேசக்கூடாது.
அதெல்லாம் சரி.
போனையா பொருள் கொடுக்குறியா வந்தையா பார்த்தியா நாலு நல்ல வார்த்தை பேசுனியா வந்தமான்னு இருக்கணும்.
ஆ சரி.
சரியா?
ஆ
பொருளை போய் கண்டதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ சரி.
சரி நடா.
சரி, பைக் வருதே. பைக்கு ஆடி ஓடுறது அதெல்லாம் கிளாஸ் நடக்குது.
கிளாஸ் நடந்துட்டு இருக்க மாட்டேங்குது.
அப்புறம் என்ன பண்ணுறது? நான் வேலைக்கு போனேன்னா இன்னும் 10 நாளைக்கு வந்து பார்க்க முடியாது.
ம் சரி விடு விடு.
இப்போ போய் பார்த்தா பார்க்கலாம்.
நீ இல்லாமல் நானே வந்திருக்கோன்னு. சரி வந்ததுனால கூட்டிகிட்டு வரேன்.
தனி வண்டிக்கா? இங்கே பாப்பாவை கூப்பிட போகுது.
கூப்பிட்றா. பிள்ளை கிள்ளை யாராவது இருப்பாங்க வராங்க. டீச்சர் இருக்கிறாங்க,
டீச்சர் தான் இருக்குது.
டீச்சர் இருக்கிறாங்க. கதவை திறந்துட்டு போகிறியா? போகலாமா?
என்னடா அப்படி கூப்பிட பாருங்க.
ஆ பர்மிஷன் கேட்காம போகல.
என்ன
கூப்பிடு கூப்பிடு. அங்கே ஒரு பாப்பா வருது பாரு.
பாப்பே, பாப்பா அங்கே தான் இருக்கிறாங்க. ஜெய்ஸ்ரீ. ஆ யார் இங்கேருந்து வருது வருது.
வராளா? அடாடா
ஆ ஏய் ஹாய். அது சார்.
கண்ணே.
ஏன் நல்லா இருக்கிறியா?
ஏ சரி இந்த தட்டு தட்டு வாங்கி தட்டு தட்டு.
எங்கள் அம்மாட்ட போய் காட்டணும், நான் பிள்ளைய பார்த்துக்கிறேன். இந்தா தட்டா. ஆ வத்தல் ஒன்று.
டம்ளரு.
அது என்ன சாமி? ஐயோ டம்ளர் வாங்கிட்டு வந்து மகராசி. இந்த பிஸ்கெட்டு
ஏ பிஸ்கட்.
பிஸ்கட்டு
பேர் எழுதலையே.
பேர் இல்லை சாமி, கரண்ட் இல்லை ஸ்கூலு சடோன் இன்னைக்கு இல்லைன்னு பேர் எழுதி நல்லா இருக்குதா?
பேர் கரண்ட் இல்லை சாமி, அதனால் பேர் எழுத முடியல. நல்லா இருக்குதா தட்டு டம்ளரு?
ஆ
ம்.
இந்த வச்சுக்கிறியா?
ஆ, அதுக்குள்ளேயே போட்டுக்கோ.
பார்த்தே பாத்திரமா வச்சுக்கணும். அப்புறம் பக்கெட்டு உடஞ்சி போச்சுப்பா.
பா ஆமாப்பா, பக்கெட்டு மக்கு இல்லைப்பா.
ஆட ஒவ்வொன்றா சொல்லுவில்ல இன்னைக்கு. பக்கெட் போயிடுச்சா?
பக்கெட் உடஞ்சிருச்சு.
இங்கே பக்கெட்டு உடஞ்சி போச்சா?
ஏம்பல இப்போ ஏய் கண்ணு ஜெயஸ்ரீ
அந்த காம்பு உடஞ்சிருச்சு.
காதா?
சாமி, இப்போ சொல்ல வேண்டியதான் நல்லா வேணும்னு.
ஆ
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சொன்னால் எத்தனை தடவை போயிட்டு போயிட்டு வர்றது?
என் சாமி அப்போ மேலே போகிறேன் என்ன?
வேறு என்னென்னு வேணும் சொல்லு. வேறு என்னென்னு வேணும்?
பக்கெட்டு மக்கு.
ஆ வேற
பக்கெட்டு மக்கு, அப்புறம் எல்லாம் உப்பே சொல்லிடு.
அப்புறம் வந்து
பக்கெட்டு மக்கு, தண்ணி வாக்குற பக்கெட்டா?
ம்
அப்புறம் மக்கிட்டு மக்கு, அப்புறம் வேறு.
அலுமினியம் பக்கெட் இல்லை சாமி, அது நான் வாங்கி கொடுத்தது.
அன்னைக்கு தட்டு டம்ளர் தானே சொன்ன. அப்புறம் சரி, இப்போ என்னென்னு வேணும்? பக்கெட்டு மக்கு,
இது உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
பக்கெட்டு மக்கு.
பக்கெட்டு மக்கு இருந்தால் போதுமா? வேறு எதுவும் வேணுமா?
வேற என்ன வேணும்?
தேங்காய் எண்ணெய் இருக்குதுல்ல, அதுக்கு மருந்து அதை கீழே கீழே சிந்திடாத, அதை அப்படியே தேய்ச்சிட்டே இருக்கணுமாம்மா.
ஆ அது
பேனு பிள்ளை இல்லை
ஆ
ஓரளவுக்கு இல்லை.
ஓரளவுக்கு இல்லையில்ல. இங்கே இந்த பக்கம்
பேரு தான் போக மாட்டேங்குதுப்பா.
இன்னுமே பேன் இருக்குது சாமி. இல்லை அப்புறம் அவர் சொன்னார் வேறு பூச்சி இதை பார்த்து பத்திரமா இரு.
ம்.
ஈரமே போக மாட்டேங்குது.
சரி, பக்கெட்டு மக்கு ரெண்டு தானே சாமி?
சீவனியா நல்லா தேய்ச்சி சீவனி.
தேங்காய் எண்ணெய் வேணுமா? தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் இருக்குதா? சோப்பு
காசு கொடு.
Soap
soap
soap.
soap இல்லையா?
soap soap அதை ஒவ்வொன்றா சொல்லுவியே, சொல்லு. எல்லாம் என்னென்னு வேணும் சொல்லு.
ஆ ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு இல்லைப்பா என்கிட்ட.
ப்ரஷ்ஷு பேஸ்ட் எல்லாமே வேணுமா?
Brush paste bucket mug soap.
Soap அப்புறம்
துணிக்கு துவைக்க
நல்லா யோசனை பண்ணி சொல்லு. குளிக்கிற சோப்பு
சரி எல்லாம் நாளைக்கு வாங்கிட்டு வந்துட்டுமா?
கம்ஃபர்ட்ரு.
நாளைக்கு வாங்கிட்டு வந்துட்டுமா?
ஆ கம்ஃபர்ட்.
சனிக்கிழமை வாங்கிட்டு வரேன்.
கம்ஃபர்ட்டா?
ம்.
கம்ஃபர்ட் அப்புறம்
ஆ
சனிக்கிழமை வாங்கிட்டு வரட்டுமா?
சரி டே ஐட்டம் பழைய ஐட்டம் பூரா வாங்கிட்டு வந்துடலாம்ல.
ஆ
எல்லா ஐட்டம் ஒரு செட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
எல்லாம் சனிக்கிழமை வாங்கிட்டு வரேன்.
காசு கொடு.
குடுறா இந்தடா
போங்கிட்ட இருக்கிறதுக்கு தான் கொடுக்க முடியும். இந்தா போமலா, அப்பங்கிட்ட இருக்கிறது தான் பாப்பா கொடுக்க முடியாது.
பார்த்து
அப்புறம் நின்று வந்துட்டேன் நான்.
அப்புறம் பாயுமே பெட்ஷீட்டு.
ஏன் இங்கே எதுவுமே கொடுக்கறது இல்லையா இப்போ?
ம் கொடுக்கல, இன்னும் கொடுக்கல.
டே இந்த சில்லறை கொடு. டே இந்த சில்லறை கொடு.
இந்தா
இன்னும் கொடுக்கல.
கொடுத்துட்றா, அழுத்தி கொடுறா.
இன்னும் கொடுக்கல.
ம்
அப்போ தேப்படி என்னது?
இன்னும் லேட்டாக வரது.
ஆ
சரி சாமி, எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வரேன். ஆ, நாளைக்கு காலையில் வரோம்.
சரியா? ஆ நாளைக்கு வர்றது சந்தேகம் தானே?
ஆ ஆ நான் வந்துடுறேன்டா.
சனிக்கிழமை வரேன். சரியா? போயிட்டுட்டா
சரி சாமி, நான் நாளைக்கு வரேன். கொப்பனே நாளைக்கு வந்துடுறேன். சரியா?
காலையில் வரட்டுமா?
ம். ஃபோன் ரெடி பண்ணிட்டியா?
சனிக்கிழமை வந்துடுறேன். நான் வரவே மாட்டேன். நான் சனிக்கிழமை நாளைக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் எல்லாம் வாங்கணும்.
அட விட்றா, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன்டா.
அப்போனா வேலைக்கு போகணுமா?
விட்றா, நீ ஏன்டா யோசனை பண்ணிட்டு இருக்கிற?
அப்புறம் எப்போ ஊருக்கு கூட்டிட்டு போவாங்க?
ஊருக்கு வரையா? ஊருக்கு வந்து இந்த வாரம் நாங்கள் லைட் கட்டுறதுக்கு போகணும். அப்புறம் நீ அங்கே ரைட்டே, நீ அங்கே ஒண்டியே போய் அங்கே உட்காந்துட்டு என்ன பண்ணுவ?
ஆயா அமுச்சு விடு.
அண்ணன் நாங்கள் எல்லாமே எல்லாம் வந்துடுவோம். அண்ணன் மேலே அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதான் கும்பாபிஷேகத்து கோயில், அங்கே செல்லிவளத்தில் கும்பாபிஷேகத்து கோயில் வேலை செய்யுது.
ம்.
ஆயவனி பார்க்குறேன்னு போட்டாவில். சரி வாடா போய் எடுத்து வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். சரி போயிட்டு வரேன், டாட்டா.
சரி, உனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்துடுறேன். நாளைக்கு வாங்கிட்டு வரேன். கொப்பனையில் நான் வந்துடுறேன். சரியா? பேன் மருந்து வாங்கிட்டு வரணும்டா. தலைவர் பிள்ளைக்கு பேன் பிடிச்சிக்கிறேன்.
எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, 2 மருந்து வாங்கி கொடுத்தனே.
ஏதோ இருக்கு.
சார் இது பிடுங்குறக்கா நான் ஒரு ஆளே கம்மி மொட்டை அடிச்சுக்கு பார்ப்பேன். மறுபடி 9வதுக்கு வரும்போது மொட்டை அடிச்சு
ஆ போ. ஆ போப்பா.
ஏன் பாப்பு வேறு இங்கே
தலையில புண்ணே வருது.
வேறு. ஓ
தலையில புண்ணே வருது எனக்கு.
நீ அந்த மருந்து தேய்க்கிறியா என்னதான் பண்ணுற?
அது பிள்ளைகளோட சேர்ந்து படுக்கிறாள்ரா, அதனால் பிடிக்கத்தான் செய்யும்.
ஏன் சாமி அந்த மருந்து தேய்க்கிறியா இல்லையா?
ஃபஸ்ட்டு எனக்கு பாய் வச்சுட்டு வாங்கி கொடு.
பாயும் பெட்ஷீட்டு
ஆ.
எல்லாமே வாங்கண்டா, ஒரு வருஷம் ஆகி போச்சுல்ல.
சரி வாங்கி தரணும்.
சரி, எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரியா? ஆ ஒரு பெட்ஷீட்டு, ஒரு பாய், தலைகாணி, மக்கு, சோப்பு.
தலகாணி, பக்கெட்டு, மக்கு, சோப்பு எல்லாமே வாங்கி.
பாரு, இப்போ தான் ஒவ்வொன்றா யோசனை பண்ணுறா பாரு.
5000க்கு மேலே ஆக மாட்டேது. நான் யாருக்கிட்ட பிச்சை எடுக்கிறது?
அது விட்றேன், நான் வாங்கிட்டு
சரி, சேர்த்து
வேலைக்கு போக வேண்டாமா?
வந்துடல, விட்றேன்.
விட்டியல்ல, இங்கே சேர்த்து விட்டியல்ல, வாங்கி கொடு.
எது
சரி
சேர்த்து விட்டியல்ல.
என் முளை சேர கணக்கு என்ன?
சரி சாமி, டேய் ஜெயஸ்ரீ, நாளைக்கு நான் வாங்கிட்டு வரேன் எல்லாமே.
ஒரு 2 நாள் டைம் கொடு. சனிக்கிழமை வரைக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமையா? சனிக்கிழமை வந்துடுறேன்.
ஆ, அவன் கிடக்குறா விடு. டே நீ வாய் முடுறா சாமி.
சனிக்கிழமை வரேன் சாமி.
சனிக்கிழமை காலைல சீக்கிரமாக வந்துடணும்.
ம்,
சனிக்கிழமை காலைல சீக்கிரம் வந்துடணும்.
சரி வந்துடுறேன். சரியா? சனிக்கிழமை அன்னைக்கு தான் வருவேன்.
மத்தியானம் வரியா காலையில் வருவியா?
ஆ
காலைல வரியா மத்தியானம் வருவியா?
மதியானம் லஞ்சுக்கு வரோம்.
மத்தியானம் லஞ்சுக்கு வந்துடுவோம்.
12 மணிக்கு வரேன், எல்லாம் வாங்கிட்டு வரோம்.
சரி எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ம்.
போயிட்டு வரேன். டாடா.
பாய், தலகாணி, பக்கெட்டு, மக்கு, சோப்பு, ஷாம்பு, பேன் மருந்து, பேஸ்ட்டு,
பக்கெட்டு, மக்கு, ஆ பேன் பண்ணு.
பேன் அந்த புறணை இருக்குதல்ல நம்ம போட்டு கொடுத்தது எல்லாமே வேணுமா?
ப்ரஷ்ஷு. கண்ணு டேய், பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு எல்லா ஐட்டமும் வேணும். ஆ சரி, பெட்ஷீட்டும் வேணும்.
ஒவ்வொன்றா சொல்லிட்டே இரு.
சரி வர கம்முட்றா.
ம் சரி பாய்.
சரி சரி, ஆ சரி, ஜாக்கிரதை.
பாய், போயிட்டு வரேன்.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம்.
பாய் பாய். ஆ போயிட்டு வரேன்.
சரி சரி சரி, நாளைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்டா. நாளைக்கு உனக்கு என்ன பெட்ஷீட்டு பாய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். போயிட்டு வரேன், எதுவும் கோவப்பட வேண்டாம், சரியா? சரி போயிட்டு வரேங்க மேடம்.
பாய்.
ஆ பாய். நல்லா படிக்கணும் பாரு. மைண்டு பூரா இந்த பச்சை யூனிஃபார்ம் மேலேயே உங்கள்கிட்ட இருக்கணும். அப்பா எப்படி உன்னை படிக்க வைக்கிறது?
சாமி வருத்தப்படாத, வேணுங்கிறது உனக்கு நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ உனக்கு நான் இல்லைன்னு நான் எதுன்னு சொன்னேன், உனக்கு நான் வாங்கி தரனாலும் வர்றேன் போகிறோம்.
சரியா?
அந்த பாப்பா எங்கே குட்டி பாப்பா நினச்சி
சரி சாமி.
அப்புறம் கிளாஸில் இருக்கிற கம்ப்யூட்டர் கிளாஸ் போகணும்.
கம்ப்யூட்டர்.
சரி பாய் பண்ண கிளாஸ் பார்க்கணும்.
ம் சரி பாய்.
பாய்.
இன்னைக்கு தாண்டா பிள்ளைகிட்ட கொஞ்சம் தன்மையாக பேசிக்கிறேன். புள்ள ரொம்ப பொக்குன்னு அழுகுறாடா.
ஐயோ ஆஹா அவ பாப்பாவோட இது வந்து என்னை புரிஞ்சுக்கு பாப்பா எப்பவுமே.
வருமா? சரி. ம்
அப்பா எந்த விஷயத்தில் வரு, ஏதோ ஒரு டென்ஷன்லையோ இல்லை ஒரு வேலை வெட்டிக்கு போயோ, அப்போ நான் ஏதோ ஒரு அவசரத்தில் ஒடியேறு அவசரத்தில் போகு.
ம் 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 ம்
அப்போ சரி மித்தவங்க பார்த்தா என்ன தண்ணி போட்டு பேசிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாங்க.
ம்
ஆனால் எங்கள் பாப்பாலெல்லாம் பார்க்க வந்தால் தெளிவாக வரும், தெளிவாக போயிட்டு தெளிவாக போயிட்டு பேசிட்டு இருப்பேன். இன்றைக்கி அதுதான் எங்கள் பாப்பா பார்த்தீங்களா எப்படி பேச்சு பார்த்தியா?
ம் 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 அன்னைக்கு சொல்லிட்டு ஒவ்வொன்றா தானே சொல்கிறேன்.
அப்பா எனக்கு இதெல்லாம் வேணும் வாங்கி கொடுப்பா.
சரி, எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம்ல.
ஆ இப்போ அன்றைக்கெல்லாம் ஆ ஆ
பாய் தலகானே, பாய் தலகானே என்னென்னு சொன்னால் பாய் தலகானே, பக்கெட்டு, மக்கு, அப்புறம் சோப்பு, ஷாம்பு, துவைக்கிற சோப்பு, அப்புறம் தேங்காய் எண்ணெய் எல்லாம் எல்லா ஐட்டமும் அன்றைக்கி வாங்கின மாதிரி வாங்கிக்கலாம்.
பாய் தலகாணி பக்கெட்டு ஆ இதெல்லாம் வாங்கி ஆ ஆ
ஆ சரி ரைட், போகலாம்டா.
சரி போகலாமா? சரி நல்லா போகலாமா?
சரி போகலாம். சாப்பாடு ஆயிருக்கு, போய் சாப்பிட்லாம். ஆ
ஆ ஆ போய் சாப்பிட்டு
டேய் மைக்கே, சோப்பு எடுத்துகிட்டு போய் கை கால் மூஞ்சி சுத்தமாக கழுவிட்டு விட போடா.
அம்மா நான்
ஆ வெளியே போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா.
சரி.
மொட்டு வெந்தோன்னு சாப்பிட்லாம்.
வேக வச்சேன் போட்டு தோசைக்கல் போட்டு
அதெல்லாம் ஆம்லேட் அப்பாயிலெல்லாம் வேண்டாம், வேவிச்சு மட்டும் தான் சாப்பிடணும்.
வேக வச்சுக்கோ.
நீ கம்மல் இருந்திருக்கா நோஸ் மாதிரி.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வேக வச்சு திங்கணுமா?
மொட்டு வேவிச்சுக்கிற ஆம்லேட் அப்பாயிலெல்லாம் வேண்டாம் பெருமா, அது கண்ணையில் போட்டு.
உங்களுக்கு வேவிச்சு தேவப்பா
நீ கைகால் நீ கம்மல் படுத்துருக்க, நீ உடம்பு சரியில்லை இருக்கிற கம்மல் பட.
வேவிச்சு
கை கால் மூஞ்சி கழுவிட்டு வாடா. டேய் மைக்கே,
கம்முன்னு ஆம்லேட் போட்டு கரண்டி கரண்டி
ஒன்றும் ஆம்லேட்டு வேண்டாம், வெங்காயம் வேண்டாம், விடு.
அதுதான் டேஸ்ட்டு.
ம் ருசிக்கோசரம் திங்கிறாங்க அங்கே.
இப்படி தின்னா சத்து வருங்கிறியா? அதுதான் சத்தா?
வேவிச்சு மட்டும்தான் சாப்பிடணும் பிள்ளை.
ஆ?
வேவிச்சு மொட்டையை வந்து வேவிச்சு தான் அவிச்சு தான் சாப்பிடணும் பிள்ளைன்னு.
சுத்தமாக கை கால் மூஞ்சி கழுவிடா, சூறவாசம் அடிக்கிறாங்கடா. டேய், மாதத்தில் ஒரு தடவையே தண்ணி வாக்கணும்டா.
நான்
நான் நாய் மாத கணக்கில் தண்ணி வாக்கிறதுல கிறுக்கு பிடிச்சவன்.
மாசத்துல ஒரு
இந்த பண்ணையில் இவனை எப்படி தான் வச்சுக்கிறாங்கன்னு தெரியல.
எந்த பண்ணையில்
பண்ணையத்தில் தான்
வேலைக்கு போறாங்க மாடு
சுத்தமாக கை கால் சோப்பு இருக்கும் பாரு, கை கால் மூஞ்சி கழுவிடா. வாஷிங் மிஷின் கிட்ட இருக்கும் பாரு.
சோப்பு அந்த இருக்குது. சோப்பு கலந்தா இருக்குது.
என்ன சாம்பாரா சாமி?
சாம்பார் வச்சேன்.
ஆ, இது ரசம் இல்லையா?
ரசம் வைக்க முடியல, அன்னைக்கு தயிர் தான்.
ரசம் இல்லைன்னா பரவாயில்ல விடு, இதே போதும்.
மாம்சே.
வா, இது தட்டெடு வா.
ஆ சரி.
தட்டு எடுத்துக்கோ.
ஆ சரி.
அந்த பையனுக்கு போய் கல்யாணம் ஆகி போச்சு.
இப்போ கோயிலுக்கு காலில் உட்காந்து சாப்பிடு. தண்ணி தண்ணி வந்து வச்சுக்கணும் பாரு.
ஆ சரி.
மனைவிக்கு கலந்துக்கலாம். அட பையன் கல்யாணம் முடிச்சுட்டானாமா.
யாரு?
தங்கச்சி பையன்
வேண்டாம்.
ஏ, நீ நாய் நாய் பேசிட்டு இருக்காத, சாப்பிட்டு.
அதாங்க வந்து.
லவ் பண்ணி இருந்தா கட்டிட்டாங்களாமா அவங்க.
டேய், சாம்பார் கொஞ்சம் உப்பத்தில் உப்பட்டு வந்துடுறேன். டே,
புரிஞ்சு.
நானே கலரிடுறேன்.
என்ன இப்படி ஏமாத்தி வச்சுட்டாங்க? இல்லைங்க. வச்சிரு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையா? ஏன் சார்? வருதுன்னு நினைக்கிறேன். போய் விட்டு போட்டு ஓடி வந்துட்டாரு.